மக்களை வணக்கம். நாம இன்னைக்கு வந்துட்டு திருச்சானூர்ல வந்து பத்மாவதி தாயாரோட ஆலயத்துல தான் நம்ம இருக்கோம். பத்மாவதி தாயாரோட அவதாரத்தை பத்தி நம்ம வந்து முன்னாடி வீடியோல வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில வந்துட்டு பத்மாவதி தாயார் வந்து ஆகாச மகாராஜா வந்து குழந்தை இல்லாம இருக்கும் போது இந்த இடத்துல வந்து ஏர் ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு பேழையில வந்து ஆயிரம் இதழ்கள் கொண்ட மலர் மீது வந்து தாயார் வந்து அவதரிக்கிறாங்க. ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை மலர் மீது அவதரிச்சதுனாலதான் அது என்னன்னா அலர்மேல் மங்கை அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு வளர்த்தாங்க. அதாவது அலர் அப்படின்னு சொன்னா தாமரை அப்படின்னு சொல்லிட்டு பொருள், ஆஹ் மங்கை அப்படின்னு சொன்னா வந்து நற்குணங்கள் பொருந்திய பெண் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ ஆஹ் ஆகாச மகாராஜனுக்கு வந்து பெண்ணா வளர்ந்து வெங்கடாச்சலபதியை வந்து இந்த கலியுகத்துல வந்துட்டு தாயார் வந்து திருமணம் நடந்தது. அந்த ஒரு புனிதமான ஒரு ஆலயம் தான் இது. நீங்க வந்து திருப்பதி ஏழுமலையான் தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இங்க வந்து பத்மாவதி தாயை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து ஏழுமலையான் போய் தரிசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான அந்த எல்லா பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேல நீங்க ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா என்னோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.